Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh gems and jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் Jothida Sathguruji Mehro சேனலை. Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு. அதுதானே இன்று அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு எம்எல்ஏ உங்கள் வீட்டிலிடம் வருகிறார், உங்களை கையெடுத்து கும்பிடுகிறார், அம்மா எனக்கு ஓட்டு போடுங்கள், நான் ஜெயித்து வந்தவுடன் உங்கள் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து விடுகிறேன் என்கிறார். நீங்களும் அதை நம்புகிறீர்கள், அவர் சொல்வதை நம்புகிறீர்கள். ஆனால் அவர் சொல்வது உண்மையா பொய்யா என்பதை கண்டறியும் திறன் உங்களிடம் இல்லை. இந்த ஐந்தாம் பாவத்தில் தான் அந்த திறன் இருக்கிறது. பிறகு அவருக்கு நீங்கள் ஓட்டும் போடுகிறீர்கள். நீங்கள் என்றால் உங்கள் ஒரு ஓட்டில் வந்து இப்போதெல்லாம் மிகவும் பச்சையாகவே வந்து அரசியல்வாதிகள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். யாராவது ஒருவர் நான் உங்களுக்கு ஓட்டு போட்டேன் என்றால், நீ ஒருவனா போட்டாய், நீ ஒருவன் போட்டால் நான் ஜெயித்தேன். ஆனால் கேட்கும்போது ஒருவரிடம்தான் கேட்கிறார் அவர். கும்பலாக ஒரு டிவியிலே வந்து எனக்கு ஓட்டு போடுங்கள் என்றால் அது கும்பலிடம் கேட்பது. ஆனால் ஒவ்வொருவரும் வீட்டாண்டே தான் வருகிறார்கள். கிராமங்களில் பாருங்கள், ஒவ்வொரு வீட்டாண்டும் போகிறார்கள், போய் கையெடுத்து கொடுக்கிறார்கள். ஆனால் நீங்களும் அதை நம்புகிறீர்கள். ஆனால் ஓட்டு போட்ட பிறகு நீங்கள் அந்த மந்திரியோ இல்லை அந்த எம்எல்ஏ வீட்டு காவலாளியை கூட உங்களால் சந்திக்க முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் அரசியல் என்பது அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது தேர்தலையும் ஒரு இருபது நாடாளுமன்ற தேர்தலையும் பார்த்திருக்கிறீர்கள். இருந்தும் இருந்தும் உங்கள் மதி விழிப்புணர்வு பெறவில்லை. மீண்டும் நீங்கள் ஏவை நம்பி இருக்க வேண்டும், இல்லை என்றால் பிஏ நம்பிக்கை வேண்டும். ஒன்று ஆளுங்கட்சி, இல்லை என்றால் அதற்கு எதிர்கட்சி. உங்கள் தலையெழுத்து இந்த இரண்டு நபர்களுக்குள் மாட்டிக்கொண்டது. Which is the best among the worst என்பதுதான் உங்களுடைய சாய்ஸ். இரண்டு கெட்டவர்களில் யார் வந்து குறைந்த கெட்டவனோ அவனுக்குத்தான் நீங்கள் ஓட்டு போட வேண்டிய சூழ்நிலை தான் இன்றைய அரசியல் நாகரிக இந்திய சமூகத்தில் மட்டுமல்ல, உலக சமூகத்திலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய சமூகத்தில் அது அதிகமாக இருக்கிறது. காரணம், மேலை நாடுகள் வளர்ந்து விட்டன, அங்கு அடிப்படை வசதிகள் எல்லோருக்குமே கிடைக்கிறது. இதைத்தான் பதஞ்சலி என்ன சொல்கிறார் என்றால், ஒரு பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு, பொய்யான கருத்தாக்கம் என்று அவர் சொல்கிறார். அவர் இரண்டு வரியில் சொல்லிவிட்டார். திருவள்ளுவரை போல மெய்ஞானிகளும் மறைஞானிகளும் இரண்டு இரண்டு வரியிலே தான் சொல்லிவிடுவார்கள். அந்த இரண்டு வரிக்குள் இந்த சர்வ பிரபஞ்சமும் அடக்கம். அதை பார்க்கும் விழிப்புணர்வு உங்களிடம் இருக்க வேண்டும். சரி, விழிப்புணர்வு விழிப்புணர்வு என்றால் என்ன என்பது உங்களுக்கு கேள்வியாக இருக்கலாம். அந்த விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதற்கு புத்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன். புத்தர் வாழ்ந்த காலத்திலே ஒரு மிகப்பெரிய பிரபல ஜோதிடர் அவரை சந்திக்க போனார். அவரை பார்த்தவுடன் ஸ்தம்பித்து நின்று விட்டார். அவர் சொன்னார், நான் பல பிரபலங்களை பார்த்திருக்கிறேன், நான் கைரேகை நிபுணனும் கூட, பலர் பேருடைய கைகளை பிடித்து பார்த்திருக்கிறேன், பல பேருடைய ஜாதகங்களை ஆய்வு செய்து பார்த்திருக்கிறேன், பல கோடான கோடி கோடீஸ்வரர்கள், பல கோடிக்கு அதிபதிகள், பல ராஜ்ய மன்னர்களுக்கு நான் ஜோதிடம் சொல்லியிருக்கிறேன். அவர்களிடம் எல்லாம் இல்லாத ஒரு ஒளி உங்களை சுற்றி பரவி கொண்டிருக்கிறது. உங்கள் முன் நான் அமரும்போது என் முன்னாடி சகல அண்டமும் பிரபஞ்சமுமே என் முன்னாடி காட்சியளிப்பதை போல் உங்கள் தேஜஸ், உங்கள் உடம்பில் வரும் தேஜஸ் இருக்கிறது. ஆனால் நீங்களோ பக்ரியாக ஒருவரை சோற்றுக்கு வந்து கையேந்துபவராக நீங்கள் திரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அரண்மனையில் நான் அமர்ந்து ஜோதிடம் சொல்லும் போது கூட அவர்கள் மேல் இல்லாத ஒளி, நீங்கள் பக்கிரியாக பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டு ஒரு தெருவிலே உட்கார்ந்திருக்கும், ஒரு மரத்தரையில் உட்கார்ந்து உங்கள் முன்பு நான் அமரும்போது அண்ட சராசரத்தின் ஒளியையும் உங்கள் மேல் பரவி இருப்பதையும் படர்ந்து இருப்பதையும், உங்கள் மௌனமே இவ்வளவு அழகாக என்னை ஈர்க்கிறது என்றால் உங்கள் உடலில் மேல் பரவி இருக்கிற அந்த ஒளி என்னை ஈர்க்கிறது. தயவு செய்து சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் நான் ஒரு ஜோதிடரும் கூட, எனக்கு ஜோதிடமும் தெரியும். அந்த ஜோதிடத்தை தாண்டியும் ஒரு பிரகாசத்தை நான் உங்களிடம் பார்க்கிறேன். உங்கள் கண்களில் ஒளி, உங்கள் பேச்சினில் ஒளி, நீங்கள் இருக்கும் இருப்பே ஒளியாக இருக்கிறது. இது எப்படி வேறு எந்த மனிதனிடத்திலும் நான் இதை காணவில்லையே, இது எப்படி, நீங்கள் கடவுளா என்று கேட்டார். அதற்கு புத்தர் சொன்னார், நான் கடவுள் இல்லை. பிறகு நீங்கள் அவதார புருஷனா? உடனே புத்தர் சொன்னார், நான் அவதார புருஷன் இல்லை. பிறகு அந்த ஜோதிடர் கேட்டார், பிறகு நீங்கள் யார்தான்? சமயங்களும் மதங்களும் சொல்கின்ற இறை தூதுவரா? இறைவனால் அனுப்பப்பட்ட தேவகுமாரனா? இயேசு சொல்கிறாரே, நான் ஒரே மைந்தன், நான் ஒரே மைந்தன், தேவனின் ஒரே மைந்தன், அந்த தேவனின் ஒரே மைந்தனா என்று கேட்கிறார். இல்லை, நான் தேவனின் ஒரே மைந்தன் அல்ல என்று புத்தர் சொல்கிறார். பிறகு ஐயா எனக்கு விளக்குங்கள், நீங்கள் யார்தான்? பிறகு புத்தர் சொன்னார், நான் விழிப்புணர்வு.
அவ்வளவுதான். நான் விழிப்புணர்வு. விழிப்புணர்வு என்றால் என்ன? ஒரு காட்டிற்குள் நீங்கள் செல்கிறீர்கள், அந்த இடத்திலே உங்களுக்கு ஒரு டார்ச் லைட் இருந்தால் நீங்கள் பாம்பு மீது கால் வைக்கிறீர்களா, இல்லை என்றால் மாலை மீது கால் வைக்கிறீர்களா, இல்லை என்றால் அங்கு விழுந்து கிடக்கும் மரத்தின் இலைகள் மீது கால் வைக்கிறீர்களா என்பதை பார்ப்பதற்கு உங்களுக்கு தேவை என்ன? ஒரு ஒளி. இந்த உலகத்தில் அநேக சாஸ்திரங்களும் ஒளி என்ற வார்த்தையில் தான் ஆரம்பிக்கிறது. அநேக சாஸ்திரங்களும் ஒளி. அந்த ஒளிதான் இறை ஒளி. அதுதான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. ஆக ஐந்தாம் இடத்தில் இருப்பது எல்லாமே ஒளி. இந்த பூமி இதற்கு முன்பு இல்லை. விஞ்ஞானவியலாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த பூமி இல்லாத போது இந்த பூமியில் முழுவதும் வந்து இருள் இருந்துதாம். எதுவுமே அந்தகாரம், எதுவுமே இல்லாமல் எந்த உயிரினமும் இங்கே வாழ தகுதி இல்லாமல் இந்த பூமி இருந்ததாம். பிறகு வந்து சூரியனில் ஒரு மிகப்பெரிய பெருவெடிப்பாம். அந்த சூரியன் என்பது என்ன? ஒளி பிழம்பு. அந்த ஒளி பிழம்பிலிருந்து ஒரு மிகப்பெரிய வெடிச்சிதறல் ஏற்பட்டதாம். அதிலிருந்து ஆறு கோலங்கள் வானமண்டலத்திலே அந்தரத்திலே அப்படி அப்படியே கெட்டித்தன்மையோடு நின்றதாம். அதுதான் செவ்வாய் கிரகம், புதன் கிரகம், வியாழ கிரகம், சுக்கிர கிரகம், சனி கிரகம். ஆக செவ்வாய், திங்கள், சந்திர கிரகம், செவ்வாய் கிரகம், புத கிரகம், வியாழ கிரகம், சுக்கிர கிரகம், சனி கிரகம். ஆக அந்த சூரியன் என்றும் மிகப்பெரிய நெருப்பு குழம்பு. நெருப்பு என்றால் என்ன? ஒளி. அந்த ஒளியிலிருந்து ஆறு கோலங்களும் வந்து தோன்றியதாம். அது ஒரே இடத்தில் நின்று நின்ற இடத்திலிருந்து சுழல ஆரம்பித்ததாம். பிறகு பல ஆயிரம் கோடி ஆண்டுகளாக அதற்குள் பிறகு ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ளும் ஒவ்வொரு விதமான அமிலங்கள் ஏற்பட்டதாம். அதன் பிறகு அதிலிருந்து அந்த சூரியனிலிருந்து பூமியும் வெடித்தது. ஆறு குழந்தைகள், பிறகு ஏழு, ஏழாவது குழந்தை என்பது பூமி. அதனால்தான் சூரியன் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வருகிறார். காரணம், அவரிடமிருந்து தான் ஆறு கிரகங்கள் வந்தது. பூமி ஏழாவது கிரகம். அந்த ஏழு கிரகங்களை அவரிடமிருந்தே வந்தது. அந்த சூரியன் என்பது யார்? ஒளி. அந்த ஒளிதான் இறை ஒளி. அதுதான் ஐந்தாம் இடத்திலே இருக்கிறது. அந்த ஒரு ஒளி அந்த ஐந்தாம் இடத்தில் இருப்பதை நீங்கள் பதினோரு பாவங்களிலும் டார்ச் லைட்டை போல் பாய்ச்ச வேண்டும். பாய்ச்சினால்தான் அங்கே இருக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, அங்கே இருக்கக்கூடிய தவறான அறிவு என்ன, அங்கே இருக்கக்கூடிய சரியான அறிவு என்ன. இன்றைக்கு என்னிடத்தில் நிறைய பேர் ஜோதிடம் பார்க்க வருகிறார்கள். கல்யாணமான பத்தாவது நாள் டைவர்ஸ், அந்த கேஸும் என்னிடம் வந்திருக்கிறது. ஆனால் அந்த கல்யாணத்தை பெண் வீட்டார்கள் பெண் வீட்டார்கள் தான் என்னிடம் வந்தார்கள். அவர்கள் அவ்வளவு லட்சங்களை கொட்டி செய்திருக்கிறார்கள். ஆனால் பத்தாவது நாளிலேயே இந்த திருமணம் முறியும் என்பதற்கான எந்த விதமான ஒரு ரேகை அம்சமும் அவர்களுக்கு அறியாததை நான் பார்க்கும்போது அவர்கள் எவ்வளவு மடத்தனமாகவும் எவ்வளவு விழிப்பற்ற நிலையில் இருந்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் அவர்களும் இரண்டு மூன்று டிகிரிகள் படித்தவர்கள் தான், மெத்த படித்தவர்கள் தான். பெங்களூரிலே ஒரு கிளைண்ட் வந்து திருமணம் செய்திருக்கிறார். ஐம்பது லட்சம் செலவு செய்து, பிறகு நூறு இரநூறு சவரன் போட்டு, பிறகு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பென்ஸ் காரையும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். பத்தாவது நாளிலேயே அந்த பெண் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். காரணம், அவ்வளவு டார்ச்சர்.
பிறகு அவர்களை எப்படி இவர்கள் நம்பினார்கள்? இங்குதான் பதஞ்சலியினுடைய சூத்திரம் வந்து, அதாவது இன்றைக்கு அவர்கள் அனுபவிக்கும் துன்பத்திற்கு அவர்கள்தான் காரணம். கிராமத்திலே ஒரு அற்புதமான பழமொழி சொல்வார்கள், யோ நான் எல்லாம் ஒருத்தனை பார்த்த உடனே சொல்லுடைய அவன் யாருன்னு. காரணம், பாமரர்கள், யதார்த்தமாக வாழ்பவர்கள். ஒரு மனிதனுடைய பேச்சிலிருந்தே அவனை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். பத்தாவது நாளில் விவாகரத்து பெறும் அளவிற்கு ஒரு திருமணத்திற்கு ஐம்பது லட்சம் செலவு செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு விழிப்பற்ற நிலையில் இருக்கிறீர்கள். தகவல் அறிவுகளை நீங்கள் சேகரித்து விட்டீர்கள். அந்த தகவல் அறிவின் மூலமாக அந்த மாப்பிள்ளை வந்து டபுள் டிகிரி, அந்த மாப்பிள்ளை நல்ல உயரம், நல்ல கலர், ஃபாரினிலே வேலை, மாதம் இருபது லட்சம் சம்பளம், பதினஞ்சு லட்சம் சம்பளம். இந்த தகவல் அறிவைத்தான் நீங்கள் எடை போட்டு உள்ளீர்களே தவிர அந்த மாப்பிள்ளையின் கண்களை பார்த்திருந்தால் அந்த ரேகாம்சம் தெரிந்திருக்கும் உங்களுக்கு. இவன் வந்து நம் பெண்ணுக்கு சரியாக வரமாட்டான். அவன் பேசும்போது அந்த பேச்சிலே நீங்கள் வந்து விழிப்போடு அந்த பேச்சை நீங்கள் கேட்டிருந்தால் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், அந்த பேச்சிலே கள்ளம் இருக்கிறது, கபடம் இருக்கிறது, இவர் நிச்சயமாக நம்மளை நம்ப வைத்து கழுத்தறுக்கப் போகிறார் என்று. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நீங்கள் அந்த மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளை வீட்டார்களும் விழிப்பற்ற நிலையில் பதஞ்சலி சொல்வதைப் போல பொருளின் உண்மை நிலையுடன் பொருந்தி வராத கருத்தாக்கத்தில் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். உங்கள் ஆசை உங்களுக்கு அப்படிப்பட்ட பெரிய இடம் வர வேண்டும், உங்கள் ஆசை அப்படிப்பட்ட மிகப்பெரிய வரன் அமைய வேண்டும் உங்கள் பெண்ணுக்கு. அதற்காக நீங்கள் கடன் வாங்க தயார், வீட்டை விற்க தயார், இல்லை உங்களிடம் சொத்தே இருக்கிறது அதை தர தயார். பிறகு பத்தாவது நாளிலேயே பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு குடும்பத்தாரை தேர்வு செய்தது உங்கள் அறிவு தானே, உங்கள் மனம் தானே, உங்கள் புத்தி தானே. இதை நீங்கள் தேர்வு செய்துவிட்டு உடனடியாக ஜோதிடர் மீது பழி போடுவீர்கள், ஜோதிடர் சரியாக சொல்லவில்லை. ஏனென்றால் பாவம் ஜோதிடம் விழிப்பற்று தானே ஜோதிடம் பார்த்து கொண்டிருக்கிறார். யாருமே இங்கே ஞானிகள் ஜோதிடம் பார்ப்பதில்லையே, மறைபொருள் ஞானிகள் ஜோதிடம் பார்ப்பதில்லையே. காரணம், அவர்களுக்கு ஜோதிடம் என்றால் என்ன என்று தெரியும். இந்த ஜோதிடமே சரியான அறிவு, தவறான அறிவு. அதனால்தான் என் குருநாதர் சிவாமன் சொன்னார், இந்த கலை நான் சத்தியமாக சொல்வேன், தோன்றுபவர்கள் தான் இந்த கலையை பயில்கிறார்கள், இந்த கலையில் தேர்ச்சி பெறுகிறார்கள். இதை விட ஒரு பேருண்மையை சொல்லட்டுமா? நானும் என் குருநாதன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், என்னை அவர் எப்பா என்று தான் அழைப்பார். யார் ஒரு ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்திலே ஆட்சி பலம் பெற்று, இல்லை ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி கேது சேர்ந்தால் ஞானம் பெறலாம். அப்படி என்றால் என்ன சார் என்று கேட்டேன். அப்போது நான் பாலகன், கற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்போது சொன்னார், எப்பா உனக்கு ஐந்திலே பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியோடு ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியோடு கேது சேர்ந்தால் ஞானம் பெறலாம், உனக்கு அந்த அமைப்பு இருக்கிறது. இதனுடைய ஜோதிட பலன் என்னவென்றால், ஒவ்வொரு நீ எந்த ஒரு மறைநூல்களை படித்தாலும், அது பகவத்கீதையாக இருந்தாலும், குரானாக இருந்தாலும், பைபிளாக இருந்தாலும், எந்த மத மறைநூல்களாக இருந்தாலுமே, அதை நீ படித்தால் நீயே எழுதி வைத்து விட்டு வந்ததை போல் உனக்கு இருக்கும். இதுதான் ஆத்மக்காரனோடு ஞானக்காரகன் சேருவது. இது பல கோடி பேர்களில் யாராவது ஒருவருக்குத்தான் அமையும். உனக்கு அது அமைந்திருக்கிறது. ஏனென்றால் அப்போதுதான் நான் ஜோதிடம் கற்றுக்கொண்டு வருகிறேன். உடனே எனக்கு சுல் என்று ஒன்று பட்டது. அப்படி என்றால் நான் பல ஜென்மங்களாக மறைநூல்களை கற்று கற்று வந்து அதை நானே எழுதி வைத்து விட்டு வந்ததை போல் எனக்கு அந்த உணர்வு ஏற்படுகிறது என்றால், அதனால் ஆகு பயன் எனக்கு என்ன? அது எனக்கு தரக்கூடிய பயன்தான் என்ன? அந்த வெறும் வார்த்தைகளை வைத்துக்கொண்டு நான் என்னதான் செய்ய முடியும் என்னும்போது எனக்கு புத்தருடைய சீடர்கள் அவரிடம் உயிரோடு அவர் புத்தர் இருக்கும்போது கேட்ட கேள்விகளில் ஒன்று எனக்கு சுரீர் என்று பட்டது. அது நான் இப்பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். புத்தர் ஒரு கிராமத்திற்கு செல்லும் முன்பு பத்து விஷயங்களை அவர் கூறிவிடுவார். இந்த கேள்விகளை எல்லாம் கேட்கக்கூடாது என்று. ஆனால் திரும்ப திரும்ப அந்த கேள்விகளே கேட்கப்பட்டது புத்தரிடத்திலே. நீங்கள் பகவத்கீதையைப் போல, அதே போல் வந்து அவர் கடவுள் என்றால் எங்கே இருக்கிறார்? அவர் சொல்வார், மிக முக்கியமாக நான்கு கேள்விகள் கேட்கக்கூடாது. இந்த உலகம் தோன்றியது எப்போது, கடவுள் எங்கிருக்கிறார், நம்முடைய வேலை என்ன, இதையெல்லாம் கேட்கக்கூடாது என்று சொல்லிவிடுவார். ஆனாலும் அவரிடத்திலே அவருடைய பக்தர்கள் அனைவருமே, நீங்கள் தயவுசெய்து உங்களுக்கு பின் எங்களுக்கு ஏதாவது தாருங்கள், ஒரு புனித நூலை தாருங்கள், அதாவது ஒரு பகவத்கீதையைப் போல, ஒரு இதிகாசங்களைப் போல, ஒரு மறைநூல்களைப் போல ஒரு கிருஷ்ணன் தந்துவிட்டு சென்றார், அதை போல நீங்கள் தாருங்கள், வேதங்களை தாருங்கள், உபனிஷத்துக்களை தாருங்கள், இப்படி ஏதாவது ஒரு புனித நூலை எங்களுக்கு தாருங்கள். இன்றைக்கு இருப்பதைப் போல பைபிள், குரான் அதை போல கேட்கிறார்கள் அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் பைபிள் குரான் இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனால் இப்போது பைபிள் குரான்களெல்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றுவிட்டதோ, கீதை அதே போல் அவர்கள் கீதையை கேட்டார்கள். அப்போது புத்தர் சொன்னார், நான் உங்களுக்கு ஏன் எந்த ஒரு புனித நூலிலும் தராமல் போக விரும்புகிறேன் என்பதற்கு நான் ஒரு கதையை சொல்கிறேன் என்று சொன்னார். அதுதான் எனக்கு என் குருநாதர் சிவா மேகநாதன், எனக்கு நண்பனாக இருந்த குருநாதர் சிவா மேகநாதன், சில விஷயங்கள் நான் அவருக்கு குருவாக இருந்திருக்கிறேன் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். சில இல்லை, பல விஷயங்களை நான் அவருக்கு குருவாக இருந்திருக்கிறேன். சில ஜோதிடம் என்ற அந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான் அவர் எனக்கு குருவாக இருந்தார். ஞானத்திற்கு நான் அவருக்கு குருவாக இருந்தேன் என்று அவர் என்னை பார்த்து வியந்திருக்கிறார். நான் ஞான விழிப்பு பெற்றதை அவர் எனக்கு உறுதி செய்தார்.
ஏனென்றால் ஒரு ஞானி ஞானம் பெறும்போது இந்திய பழைய மரபுகளில் மூவர் வந்து அதை உறுதி செய்ய வேண்டும். எனக்கு மொத்தம் மூன்று குருநாதர்கள். நான் பிறக்கும்போதே எனக்கு எழுதி வைத்த ஜாதகம் சாம்பசிவம், அவர் அந்த புத்தகத்திலே உறுதி செய்திருக்கிறார். பிறகு அருணாச்சலம் என்ற குருநாதர், அடுத்தது சிவா மேகநாதன். இந்த மூவரின் பேருமே சிவனுடைய பெயர். ஆக சாம்பசிவம் என்பது சிவனுடைய பெயர், அருணாச்சலம் என்பது சிவனுடைய பெயர், சிவா மேகநாதன் என்பது சிவனுடைய பெயர். ஆக இந்த புத்தருடைய கதை எனக்கு சுரியல் என்று பட்டது. அவர் தன் சீடர்களுடன் சொன்ன கதை, ஏன் புத்தர் புனித நூலை தர மறுக்கிறார் என்று. அப்பொழுது புத்தர் சொன்னார், அந்த கதை இப்படியாக போகிறது. ஒரு பார்வையற்ற குருடன் தனது நண்பர்களை பார்க்க சென்றான். பார்த்து பேசிவிட்டு திரும்புவதற்குள் இரவு நேரமாகிவிட்டது. ஆகையினால் அவர்களுடைய நண்பர்கள் அவனிடத்திலே ஒரு லாந்தர் விளக்கை கொடுத்தார்கள். உடனே அவன் சிரித்துக்கொண்டு, எனக்கு இருளும் ஒன்றுதான் ஒளியும் ஒன்றுதான், அதனால் எனக்கு என்ன பயன்பட போகிறது, அதனால் இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவன் கூறிவிட்டான். உடனே அதற்கு நண்பர்கள் சொன்னால், ஆமாம், எங்களுக்கும் தெரியும் நீ பார்வையற்ற குருடன் என்று, இருந்தாலும் எதிரில் வருபவர், இது இரவு வேளை, நீ இந்த விளக்கை எடுத்துக்கொண்டு போனால் எதிரில் வருபவர்கள் உன் மீது மோதாமல் இருப்பார்கள், அதற்காக இதை நான் தருகிறேன், வைத்துக்கொண்டு ஜாகிரதையாக வீடு போய் சேர் என்றார். பிறகு அவனும் சரி என்று அதை வாங்கி கொண்டு, அவர் சொல்வதில் ஒரு உண்மை இருக்கிறது என்று வாங்கி கொண்டு சென்றான். பிறகு எதிரில் வந்தவன் பலமாக மோதிவிட்டான். உடனடியாக இவன் கத்தினான், என்ன இப்படி கண்மண் தெரியாமல் வருகிறீர்கள் என்று. அதற்கு அவன் சொன்னான், நீ இப்படி கண்மண் தெரியாமல் இரவில் வருகிறாயே, உனக்கு நல்லதாக இருக்கிறதா என்றான். நீ என் கையில் இருக்கும் லாந்தர் விளக்கை பார்க்கவில்லையா என்றான். உடனே அவன் கிட்டே, உன் கையில் லாந்தர் விளக்கா என்று பார்த்து அதில் ஒளி இல்லையே என்றான். ஆக இப்படித்தான் உங்களுடைய அனைத்து விதமான புனித நூல்களுமே அது அந்த குருமார்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே அவர்கள் வாயிலிருந்து வந்த வெறும் வார்த்தைகள். அது ஒரு குருநானக் ஒரு மதத்தை தோற்றுவித்தார், அவரிடம் ஒளி இருந்தது. அவர் சென்ற பிறகு அவ்வளவுதான். ஒரு கிருஷ்ண பரமாத்மா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன கீதை, அப்போதே அதனுடைய ஒளி, கிருஷ்ணன் மறையும் போதே அதனுடைய ஒளியும் மறைந்து விட்டது. அந்த உயிர் ஒளி இந்த பூமியை விட்டு போகும்போதே அந்த ஒளி மறைந்து விட்டது. அதே போல்தான் நபிகள் நாயகம் குரானை தந்தார். இன்று நபிகள் நாயகம் உயிரோடு இல்லை. அவர் மறைந்த பிறகே அந்த குரானும் ஒளி இழந்து விட்டது. ஆனால் குரான் என்னும் வெறும் காகிதங்கள் இருக்கிறது, அவர் சொன்ன வார்த்தைகள் தானே தவிர அது வேறு ஒன்றும் இல்லை. அதே போல்தான் பைபிள். ஜீசஸ் இருந்தபோது உயிரோடு ஒளி, இறை ஒளி, அவர் அவர் மூலமாக இறை ஒளியை அவர் பரப்பினார். புத்தர் இருந்தபோது அவருடைய இறை ஒளியை பரப்பினார். இன்றைக்கு வெறுமனே புத்தத்துறையில் தம்மபதத்தை வெடித்து கொண்டு கண்ணில்லாமல் குருடனை போல், எப்படி அந்த பார்வையற்ற குருடன் கையில் இருக்கும் அந்த லாந்தரிலே ஒளி இருக்கிறதா இல்லையா என்பது கூட அவனுக்கு தெரியாது. காரணம், அவன் குருடன். ஆக எல்லா புனித நூல்களும் இருக்கிறது, அதை நீங்கள் சரியான கோணத்தில் புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு அகக்கண் இல்லை. லிங் டாங் என்ற குருவிடம் தேஷான் என்ற சீடன் சென்று அவரிடம் சில விஷயங்களை கற்க வேண்டும் என்று சென்றான். இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. இரவு வெகு நேரமானதால் உடனே லிங்டான் என்ன செய்தார்? அவனுக்கு ஒரு விளக்கை அளித்தார், ஒரு மெழுகுவர்த்தியை. உடனே அவன் தேஷான் வெளியில் போய் பார்த்தான். குருவே, மிகவும் இருட்டி இருக்கிறது, ஆகையால் நீங்கள் தந்த இந்த விளக்கு எனக்கு மிகவும் பயனாக இருக்கும். நானே கேட்கலாம் என்று நினைத்தேன், ஆனால் நீங்களே அதற்கு முன்பு எனக்கு இந்த விளக்கை தந்தது. இப்பொழுது நான் பாதையில் பயணிப்பதற்கு எனக்கு வசதியாக இருக்கும் என்று அதை வாங்கி நகரலானான். உடனடியாக லிங்டான் அதை ஊதி அணைத்தார். உடனடியாக அந்த சீடன் அவர் காலில் விழுந்து, எனக்கு ஞான விழிப்பை தந்துவிட்டீர்கள், தலைவணங்கினான். உடனடியாக லிங்டான் கேட்டார், இப்போது நான் இந்த ஊதி அணைத்ததின் மூலமாக நீ எதை வந்து அனுபவித்தாய் என்று சொல். இனிமேல் நான் மறைநூல்களில் சொல்லப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சந்தேகிக்க மாட்டேன். சொர்க்கத்தில் இருப்பவர்கள் சொன்னதை அப்படியே நம்புவேன். நான் எதையுமே இனி சந்தேகிக்கப் போவதில்லை என்று கூறினான். உடனடியாக மறுநாள் ப அடுத்த சீடரை அழைத்து, நம் குழுவிலே ஒருவன் இருக்கிறான், அவன் பற்கள் வாள் போன்றது, மரங்களை போன்றது, அவனுடைய வாய் ஒரு இரத்த குமிழியை போன்றது, அவனுக்கு பல்லை நீங்கள் மிகப்பெரிய கொம்பால் அடித்தாலும் அவனுடைய பல் உடையாது. ஒரு நாள் மலை உச்சியில் இருக்கக்கூடிய இடத்தில் என்னுடைய சத்தியத்தை அவன் ஸ்தாபிப்பான். நான் என்ன சத்தியத்தை உணர்ந்தேனோ அதை அவன் பறைசாற்றுவான், உலகிற்கே பிரகடனம் செய்வான் என்றார். பிறகு தேஷான் ஒரு நாள் காலையில் அந்த மலை உச்சியில் சென்று பிரார்த்தனையில் ஈடுபட்டு தியானத்தில் ஈடுபட்டு, தியானம் என்றால் என்ன? பதஞ்சலி சொல்கிறார், தியானம் என்றால் உள்ள சமநிலையை பெற்றிருப்பதே ஆகும். அதன் பிறகு சரியான அறிவு தானே செயலாற்றத் தொடங்குகிறது. நீங்கள் செயல்படுத்த வேண்டாம், இங்கே எல்லாம் தானாகவே நடக்கும். கோள்கள் எல்லாம் நீங்கள் போய் உங்கள் அப்பன் பாட்டன் முப்பாட்டன் யாரும் போய் மேலே சூரியனை சுற்ற வைக்கவில்லை, சந்திரனை சுற்ற வைக்க முயற்சி செய்யவில்லை, அது தானாகவே சுற்றுகிறது. சரியான அறிவும் தானாகவே சுற்றும். எப்போது? தவறான அறிவு மறையும் போது. அந்த தவறான அறிவு என்பது பொருளின் உண்மை நிலைக்கு பொருந்தி வராத பொய்யான கருத்தாக்கமே தவறான அறிவு என்பதாகும். ஆக தேஷான் என்ற சீடன் லுங்டான் என்ற அந்த குருவை சந்திப்பதற்கு முன்னாடி வரையிலும் அவன் தவறான அறிவிலேயே பழக்கப்பட்டிருந்தான். அதாவது பொருளின் உண்மை நிலைக்கு பொருந்தி வராத கருத்தாக்கமே அவன் கொண்டிருந்தான். இப்போது முதன் முறையாக அந்த விளக்கை கையில் கொடுத்து அணைத்ததின் மூலமாக அவனுக்கு தியானம் சித்தித்து விட்டது. தியானம்தான் சரியான அறிவு. தியானம் என்றால் இதுதான், உள்ள சமநிலையை பெற்றிருப்பதே ஆகும். ஆக இப்போது அவன் தியானத்தில் அமர்ந்தான். தியானம் செய்து முடித்தவுடன் அது வரையிலும் அவன் வைத்திருந்த அனைத்து புனித நூல்களையும் ஒரு மிகப்பெரிய யக்ன குண்டத்தை உருவாக்கி அந்த தீயில் போட்டு அனைத்தையும் எரித்து விட்டான். ஆக இதற்கும் சோதிடத்திற்கும் தொடர்புண்டு. அதற்காகத்தான் நான் சொல்கின்றேன், நீங்கள் இந்த ஐந்தாம் பாவத்தின் மூலம்தான் தியானத்தை பெற முடியும். அந்த தியானம்தான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. அதனால்தான் இந்த வீட்டை வராகமிராரிலிருந்து சத்யாச்சாரியிலிருந்து சத்யாச்சாரியாருக்கு முன்பு எந்த ஒரு ஜோதிடரும் இந்த கலையை ஆய்வு செய்யவில்லை. அதற்கு முன்பு இருந்திருக்கிறது வேதங்களில். ஆனால் நம்முடைய இந்த கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்குள் நமக்கு இருக்கும் வரலாறு என்பது சத்யாச்சாரியார். அவரிலிருந்து அனைத்து மூல நூல்களுமே ஐந்தாம் இடத்தை மணி மந்திர ஔஷத ஸ்தானம். மந்திரம் என்றால் என்ன? தியானம். மந்திரம் என்றால் என்ன? ஒன்றுமற்ற நிலை, சூன்ய நிலை, மௌன நிலை. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.